வணக்கம். ஆடி பெருக்கு என்பது ஆடி 18ஆம் நாள் கொண்டாடப்படும் ஒரு திருநாளாகும். இது நீர்வளத்திற்கும் விவசாயத்திற்கும் நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மக்கள் ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். மேலும் பெண்கள் தாலி கயிறுகளை மாற்றிக்கொள்வார்கள். ஆடி பெருக்கு ஏன் கொண்டாடப்படுகிறது? ஆடி பெருக்கு நீர் வள ஆதாரங்களுக்கும் நன்றி செலுத்தும் ஒரு விழா. ஆடி மாதத்தில் பெய்யும் மழையால் விவசாயம் செழிக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ஆடி பெருக்கு அன்று தொடங்கப்படும் காரியங்கள் பல மடங்கு பெருகும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆடி பெருக்கு அன்று என்ன செய்வார்கள்? மக்கள் ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளுக்கு சென்று தேங்காய் பழம், மலர்கள் வைத்து வழிபடுவார்கள். மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு வைத்து அம்மனுக்கு படைப்பார்கள். சில இடங்களில் பெண்கள் முளைப்பாரி எடுத்து வந்து நீர்நிலைகளில் விடுவார்கள். திருமணமான பெண்கள் தங்கள் தாலி கயிறுகளை மாற்றிக்கொள்வார்கள். எந்த நாளில் வருகிறது? ஆடி பெருக்கு பொதுவாக ஆடி மாதம் 18ஆம் நாள் கொண்டாடப்படும். இந்த ஆண்டு ஆடி 18ஆம் தேதி ஜூலை 31ஆம் தேதி வருகிறது. ஆடி பெருக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இலங்கை மற்றும் தமிழர்கள் வாழும் பிற பகுதிகளிலும் கொண்டாடப்படுகிறது. ஆடி 18ஆம் பெருக்கு. நீரின்றி அமையாது உலகு என்பது போல தண்ணீரை தெய்வமாக நினைத்து வழிபடுவது நமது மரபு. நதிகள், கடற்கரையோரங்களில் நம் முன்னோர்கள் வழிபாடு செய்து வந்துள்ளனர். ஆடி மாதம் அம்பிகையின் மாதமாகும். பெரும் கருணை கொண்ட இந்த அம்பிகையின் மாதத்திலேயே இது வருகிறது. ஆடி மாதம் தொடக்கத்திலேயே மழை ஆரம்பிக்கும் காலம் ஆகும். பண்டைய காலந்தொட்டே விவசாயமே அடிப்படை ஆதாரமாக இருந்து வந்துள்ளது. காவிரி நீரின் வருகை அதிகமாக வருவதால் காவிரி தாயின் அன்பை நினைத்து ஆனந்த திருவிழாவாக கொண்டாடப்படுவதே ஆடிப்பெருக்காகும். ஆடி 18ஆம் நாளில் தெய்வ வழிபாட்டையும் செய்யும்போது சகல சிறப்புகளையும் பெற முடியும் என்பதால் காவிரி தாயின் அருளை பெற எந்த ஊரில் இருந்தாலும் காவிரி தாயை நினைத்து நீர்நிலைகளை வழிபட்டால் காவிரி தாயின் அருளை பெறலாம். ஆடி 18 அன்று தோஷமில்லாத நாளாகும். இந்த நாள் எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்யலாம். புதிய தொழில் தொடங்க, திருமாங்கல்யம் மாற்ற, புதிய வேலைக்கு செல்ல, வேலைக்கு போக, எந்த வேலையையும் தொடங்க நல்ல நாளாகும். பெருக்கமாகும். காவிரி கரையில் உட்கார்ந்து பிள்ளையார் பிடித்து காவிரி நீரை செம்பில் பிடித்து பூ பழம் வைத்து நைவேத்தியம் செய்து வழிபடுவது சிறப்பு. ஆடி 18 அன்று தங்கம்தான் வாங்க வேண்டும் என்று இல்லை. கல் உப்பு, மஞ்சள் கூட வாங்கலாம். உங்களால் முடிந்த அன்னதானம் செய்து அந்த காவிரி தாயின் அருளை பெறுவோம். வெகு தொலைவில் இருப்பவர்கள் அவரவர் பூஜை அறையில் ஒரு செம்பில் காவிரி தாயை ஆவாகனம் செய்து வழிபட்டும் பலன் பெறலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.